சிம்மராசி என்பர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் சொந்த வீட்டில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் சரியா இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை இந்த சுக்கர பகவான் அளிக்க போறார்ன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை பண்ணி ஆல் ஆப்ஷனை அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக சிம்மராசி அன்பர்களே சுமைதாங்கிகள் சொல்லலாம் வாழ்க்கையில சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க இருக்கிற கிரகத்திலேயே முதன்மை கிரகம் சூரிய பகவான் அந்த கிரக கிரகத்தினுடைய பலத்தில் இருக்கக்கூடிய இந்த ராசி எப்போவுமே மற்றவங்களுக்கு நன்மையை அளிக்கணும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களை நல்லா வச்சுக்கணும் தன் குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் தனக்குண்டு எந்த ஆசைகளும் இல்லாம அவங்களுக்காக எல்லா வித மேன்மைகளையும் உண்டாக்கணும் உருவாக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க அப்படி நினைச்சு நினைச்சு நீங்க நல்லா சம்பாரிச்ச காலகட்டங்கள்ல உங்களை சார்ந்தவங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணீங்க எந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணனும் பண்ணிட்டீங்க ஆனா கடைசியில இன்னைக்கு எல்லாம் கூட பிறந்தவங்க இல்லை சார்ந்தவங்களுக்காக எல்லாம் பண்ணி ஏன் அவங்க கஷ்டப்பட்டு நட்பு ரீதியில பழகிட்டோமே பழக்க வழக்கத்து கட்டுப்பட்டு எத்தனையோ பேர் அவங்களை சுத்தி இருக்கிறவங்க அவங்களுக்கு உதவி செய்ய அவங்க பாதிக்கப்பட்ட நேரத்துல உதவி செய்ய முன் வராத நிலையில நீங்க போய் அவங்களுக்கு ஒரு நல்லதை செய்து இன்னைக்கு அவங்க உச்சகட்டத்துல இருக்கிறாங்க ஆனா இப்ப நீங்க சிரமங்களை நேரத்துல அதே அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களிலும் ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க வாழ்க்கையில நல்லதுக்கு காலம் இல்லை அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல் எல்லாரும் நம்பாம கேட்டாங்க நீங்க நம்பி கேட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பொருந்தும் ஏன்னா வாழ்க்கையில நம்பி அவங்களுக்காக கொடுத்த பணம் கூட உங்க கைக்கு வரல அதற்கு வாங்காத கலனுக்கு வழியே கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாக்கி இன்னைக்கு தேவையில்லாத நெருக்கடிகளும் இதனால உங்க குடும்பம் பாதிக்கப்பட்டு அதனால பல்வேறு விதமான சிரமங்களுக்கு ஆளாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் அது என்னவோ சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்தே ஒரு பக்கம் தொழிலடி வேலையில சிக்கல்கள் தாண்டி குடும்ப ரீதியில இனம் புரியாத வழி வேதனைகளை சுமந்து குடும்பம் சிலர் தயவுசாகிற அளவுக்கு எல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க சிலர் விபத்துகள் பிரச்சனைகளை சந்திச்சு இன்னைக்கு மன அழுத்தத்திற்கு ஆளாகிட்டீங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து மீண்டு வெளியில் வர முடியாத சில சூழல் எல்லாம் மருத்துவ செலவினங்கள் எல்லாமே கடந்து வந்து இன்னைக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டும் வெளியில் வந்தா போதுமே இந்த வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலமைகள் இந்த நிலமையில இருந்து இந்த கடன் சுமையிலிருந்து வெளியில உண்டான முயற்சி ஒரு ரீஎன்ட்ரி கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்ப இந்த சுக்கர பகவான் மூன்றாம் இடத்துல சொந்த வீட்டில நின்று சம்பந்தப்பட்ட இடத்த நூத்தி எண்பது டிகிரியில டைரக்டா பாக்குறார் இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் அப்போ தொழில ஒரு நல்ல இலக்கு அடைய போறீங்க நல்ல வளர்ச்சி பிறக்க போகுது அடுத்தது வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அதுலயும் குறிப்பா வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும் தேவையில்லாத சில பிரச்சனைகளில் நீங்க செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க அந்த பாதிப்புகளுக்கு வழி வேதனைகளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் எல்லாம் தடைப்பட்டு ஒரு நிலைமை மத்தவங்க நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலை அந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா சரியாக கூடிய ஒரு காரணமா இது இருக்கும் அதுலேயும் உங்களுக்கு வந்து இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் மட்டும் இல்லை இந்த மருத்துவத்துறை அதே நேரத்திலே சயின்ஸ் சம்பந்தப்பட்ட ரீதியிலே புது புது ஆராய்ச்சிகள் சார்ந்த கண்டுபிடிப்புகளில் எல்லாமே ஒரு பெரிய லெவல்ல நீங்க ஒரு இலக்கை அடைய போறீங்க புது புது முயற்சிகள் புதிய கண்டுபிடிப்புகளும் ஒரு நல்ல ரெக்கார்டு உண்டாக்கி ஒரு நல்ல சாதனைகளை உருவாக்கி அவார்டு வாங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம் இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்தினால் போதும் ஒரு நல்ல இலக்கை நீங்க அடையலாம் அதுலேயும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சரியாகக்கூடிய கூடிய ஒரு காலம் மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் ஒரு பர்ஃபெக்டாக உங்களுக்கு எல்லா விதத்துலையும் ஆக்டிவாக இருக்கும் முயற்சியை பலப்படுத்துங்க ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க குறிப்பா வேலை சில இடங்களில் உங்களுக்கு வந்து இன்னொரு மூணு மாசம் ஒரு மாசம் இல்லை பத்து நாள் தான் இருக்கு டைம் வேற வேலையை பார்த்துக்குங்கன்ற அளவுக்கு சில சூழலை சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பா அதற்குரிய இன்டர்வியூ எல்லாம் அட்டன் பண்ணி அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கலன்ற வருத்தம் ஒரு புறம் இன்னும் ஒரு ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜ் தாண்டிட்டுன்னு ஒரு ஸ்டேஜ் தான் இருக்கு அந்த ஸ்டேஜையும் தாண்டிட்டு நமக்கு வேலை கிடைச்சிருமான் என்ற குழப்பம் மறுபுறம் இந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குமான்னு நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் மூவ் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறது தைரியத்தோடு இருக்கு உங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கனரக வாகனங்களோ இல்ல அதே டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்ல வியாபாரத்துறை ஓட்டல் சம்பந்தப்பட்ட வாட விஷயத்திலேயோ உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை சினிஃபீல்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் போகுது அதில் எந்த மாற்றம் இல்லை அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் அமைய போகுது இத்தனை வருஷமா மற்றவங்களுக்காக நீங்கள் உழைச்சீங்க இதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிரதிபலனா உங்களுக்கு இந்த தருணம் உங்களுக்கு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே குறிப்பாக சொல்லணும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடியது எல்லாமே நீக்கி ஒரு சகஜியமான நிலை வரும் அவங்க எடுத்த முடிவுகளில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அவங்க வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில முடிவுகள் எடுத்து அதுல தேவையில்லாத சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே இருந்திருக்கும் பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு அவங்க என்ன செய்யறாங்க அவங்க கிட்ட மனசு விட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுங்க ஏன்னா அது ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்களில் ஏன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குரிய வேலை வாய்ப்போ இல்லை அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களோ கண்டிப்பாக கை கூடி வரும் ஆல்ரெடி சிலர் தொழில் சார்ந்து பிள்ளைகளை நம்பி ஒப்படைத்து அது தேவையில்லாத சிக்கல்களுக்கு ஆளாகி இன்னைக்கு கடன் சுமைகளும் நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய எல்லாம் சந்திச்சிருப்பீங்க அதுலேருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் மூவ் பண்ணுங்க ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி விபத்துகளிலோ உங்களுடைய ஃப்ராக்சர் போன் ஃப்ராக்சர் இல்லைனா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் சந்திச்சு அதனால் அதனால ரொம்ப நாளா ஒரு கிளாரிட்டி கிடைக்கல நமக்கு ஓரளவுக்கு எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் பிறக்குமான்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும் சிம்மராசி என்பர்கள் எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கையில் இப்படி வாழ்றதா வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்தவங்க ஆனால் இடையில உங்களுடைய சூழ்நிலை கெட்டதுனால தேவையில்லாத செயற்கை சிநேகதங்களால சில கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகி அதை விட்டு வெளியில் வர முடியாத சில சிக்கலுக்கு ஆளாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பீங்க கண்டிப்பா இந்த நேரத்துல அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சி ஒரு நல்ல ஒரு லைஃப்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடுவீங்க இதனால குடும்ப ரீதியில் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உடைஞ்சிருக்கும் உங்க மேல இருந்த அபிப்பிராயங்கள் குறைஞ்சிருக்கும் அதெல்லாம் மீண்டும் உங்களுக்கு அமைஞ்சு வரும் கவலைகள் வேண்டாம் மொத்தத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமா இருக்கும் திருமண வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும் நடக்கும் இந்த தருணத்தில் நடக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பா இருக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் வேலை விஷயத்துல எந்த விதத்திலையுமே அசால்டா இருந்தீங்க உங்க கீழே வேலை செய்யறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கு எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க எக்ஸ்ட்ரா பேச வேண்டாம் குடும்ப ரீதியில கணவன் சார்ந்த மனைவி குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசி என்பர்கள் பெண்கள் வாழ்க்கை விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க ஒன்மேன் ஆர்மி மாதிரி தான் உங்க வாழ்க்கையில ரொம்ப போராடி எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கிறீங்க பழமொழி சொல்லுவாங்க கல்யாணம் ஆகி பிரம்மச்சாரி கடன் வாங்கியும் பட்டினின்னு சொல்லுவாங்க அது உங்க விஷயத்துல சரியாதான் இருந்திருக்கு இப்பவும் உங்களுடைய ஓன் உங்களுடைய சுய முயற்சியில ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கிறீங்க லைஃப் விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அந்த பிரச்சனைகளை உங்க முயற்சியில ஏதாவது சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஆனா பல அவமானங்களை சந்திக்கிறது இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய தருணமா வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும் கவலைகள் வேண்டாம் இது எதுவும் நிரந்தரம் இல்லை எல்லாமே மாறும் மாற்றங்கள் உங்களுக்கு பிறக்கும் ஆச்சுங்களா ஆக மொத்தத்தில் அதற்கு உங்களுடைய முயற்சிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய இந்த கிரகப்பெயர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு நோ பண்ணுங்க மேற்கொண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளில் சந்திச்சு நிற்கக்கூடிய நிலை இந்த நிலைகள் அப்படியே மாறி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேர்னிங் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் ரொம்ப மன உளைச்சல் இருப்பீங்க கவலைகள் வேண்டாம் மாற்றங்கள் பிறக்கும் வழிகள் உங்களை தேடி வரும் சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும் தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க சிலர் தொழிலே விட்டுட்டு நம்ம வேலைக்கு போயிடலாமா குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க கவலை வேண்டாம் இதுல எல்லாத்துலயும் ஒரு டேர்னிங் கிடைக்க போகுது மொத்தத்துல இந்த அமைவுகள் எல்லாத்தையும் சரியா பயன்படுத்தினால் நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கும் குறிப்பாக உங்களுக்கு வந்து பிள்ளை புத்திரபாகியம் தடம் நிற்குதுன்னு நினைச்சிங்கன்னா அந்த புத்திரபாகியம் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் வீடு மண்மனை சார்ந்த விஷயங்கள் நான்காம் வீட்டிலே குரு பார்வை வெல்றதுனாலே கண்டிப்பா அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமைஞ்சு வரும் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும் பிறக்கும் மூவ் பண்ணுங்க